கமெண்ட்ஸ் லீவ் பண்ணிட்டு இருந்தீங்க. அடுத்து நியூ நியூவா கொண்டு வாங்க, நியூ டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த ஆஃபர்ல நீங்க அது எல்லாமே பார்க்க போறீங்க. ஹெவி ஒர்க்ஸ் வச்சது, அனார்கலி மாடல், அம்பர்லா மாடல் அப்படின்ட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த டைம் இறங்கிட்டு இருக்கு. சோ இது வந்து ஃபிளாட் ஒன் நைன்டி நைன் ஆஃபர்ல தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். வெறும் இருநூறு ரூபாய்க்கு நம்ம பாத்துட்டு இருக்கோம் ஈச் ஒவ்வொரு பீஸுமே. சோ இது எவ்வளவு நாள் இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு வார ஆஃபர் மட்டும்தான். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, don't miss it. இதெல்லாம் பாருங்க, அனார்கலி மாடல் தான். அனார்கலி மாடல்ல ரொம்ப சிம்பிள் நீட்டான லுக்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது டாப்ல பாருங்க, நல்லா யோக் மாடல்ல ஒரு சில்வரான த்ரெட்டட் ஒர்க்ஸ் வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. வித் ஒரு டார்க் மெரூன் காம்பினேஷன்ல ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு. எவ்வளவு ஃபிளாரன்ஸா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு பாருங்க. பாருங்க அவ்வளவு யூனிக்கா இருக்கு அனார்கலி மாடல். நீங்க வந்து டார்க் கிரீன்ல நம்ம பாத்துட்டு இருக்கோம். பா அழகா இருக்குதுப்பா, சூப்பரா இருக்குது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, இதை வந்து நீங்க டைரக்டா தான் வந்து விசிட் பண்ற மாதிரி இருக்கும், விசிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. அப்படி நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம மதுரைக்கு வந்துருங்க மக்களே. சோ மதுரையில இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்டுக்கு நேரா வந்தீங்கன்னா ரைட் சைடு வந்து ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லாலா பேக்கரிக்கு ஒட்டின ஸ்ட்ரீட்ல தான் பாத்தீங்கன்னா விநாயகர் மெட்டலுக்கு மேல பாத்தீங்கன்னா வந்து விஆர் ஃபேஷன் லொகேட்டா இருக்கு. சோ அங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நான் ஒவ்வொரு ஆஃபரா போட்டுட்டு இருக்கேன். சப்போஸ் இன்னும் உங்களுக்கு வேற ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள. ஹெவி கிராண்டான ஒரு சூப்பர் எலிகென்டான ஃபர்ஸ்ட் லுக் பார்க்க போறோம். காலர் வித் ஸ்லீவ்ல பாருங்க, த்ரீ ஃபோர்த்ல. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அம்பர்லா மாடல் தான் பாத்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு நம்ம பாத்துட்டு இருக்கோம். இருநூறு ரூபாய்க்கு சூப்பர் குவாலிட்டில அசத்தலா இருக்கு மக்களே. ஃபோர் எக்ஸ்எல் இதெல்லாம். சோ ஃபோர் எக்ஸ்எல் எல்லாம் எங்க கிடைக்கும் நம்மளுக்கு வெறும் இருநூறு ரூபாய்க்கு. சில கடையெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸே பாருங்க, ஒரு எல் ஆகட்டும், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சொல்லிட்டு ஒவ்வொரு அப்படியே ஐம்பது ஐம்பது ரூபாய் கூட ஆயிட்டே இருக்கும். பட் நீங்க இங்க விஆர் ஃபேஷன்ல எதை டச் பண்ணாலுமே, எந்த சைஸ் ஆகட்டும், எந்த டிசைன்ஸ் ஆகட்டும், எதை டச் பண்ணாலுமே இந்த ஆஃபர்ல ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் ஆஃபர்ல போயிட்டு இருக்குது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ராயலா இருக்கு, சூப்பர் எலிகண்டான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த பேக்ல எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. நீ போட்டாலே வந்து இந்த நல்ல you pattern நல்லா கீழே இறங்கி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். சில பேருக்கு இந்த மாடல்லாம் பிடிக்கும், அதுவும் நீங்க வியர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி காலேஜ் வியர்க்கும் நீட்டா வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இருநூறு ரூபாய்க்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஹிப் பெல்ட்டும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ not வந்து நீங்க வியர் பண்ணிக்கலாம். பின்னாடி பாருங்க, அதுக்கு ஏத்தாப்புல அந்த நாட்டு போடுறதுக்கான ஒரு இது, ஹிப் பெல்ட் அட்ஜஸ்ட் பண்றதுக்கான ஒரு இதுவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்து பாருங்க, இதெல்லாம் பாருங்க அனார்கலி மாடல் தான். அனார்கலி மாடல்லே ரொம்ப சிம்பிள் நீட்டான லுக்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் பேக்ல பாருங்க இந்த மாதிரி போவும் நம்மளுக்கு அவைலபிள். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா சைசஸ் வந்து S, M L, X L and double X L, triple X L வரைக்கும் இருக்கு. சில ஐட்டம்ல ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது, ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? சில இதுல மட்டும் அதை நீங்க வந்து நேர்ல பார்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். வந்து பார்த்து நேரடியா எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் மக்களே. சோ இந்த வீடியோல இப்ப நீங்க இது பாக்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி வந்து நாளைக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். நிறைய டிஃப்ரெண்டான ஒரு ஃப்ராக்ஸ் ஐட்டம், டிஃப்ரெண்டான ஒரு டாப்ஸ் ஐட்டம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ டேரக்டா வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ நைரா கட் வேணும்னாலும் இந்த மாதிரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கும்.
இதெல்லாம் பாருங்க இவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து எஸ் சைஸ் எம் சைஸ்லயே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. அடுத்து பாருங்களேன், இதாவது கலர் காம்பினேஷன் சூப்பர்பா இருக்குது. அதாவது டாப்ல பாருங்க, நல்லா யோக் மாடல்ல ஒரு சில்வரான த்ரெட்டட் ஒர்க்ஸ் வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்களேன், த்ரீ ஃபோர்த்தோட இதுவும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. பேக்ல நாட்டும் அவைலபிளா இருக்கு. டேரக்டா வந்து மட்டும்தான் விசிட் பண்ண முடியும் விஆர் ஃபேஷன்ல. ஆன்லைன் பர்ச்சேஸ் நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. சப்போஸ் இன் கேஸ் ஃபியூச்சர்ல அவைலபிள்னா நான் கண்டிப்பா சொல்றேன். பட் இப்போ வந்து நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஸோ அடுத்து பாருங்க, அடுத்து யூனிக்கான ஒரு பீஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க. ஸ்லீவ்ல வந்து அவ்வளவு அழகா வந்து கிராண்டா ஒர்க் பண்ணி வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்லயுமே ஒரு அழகா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாண்டல் கலர்ல சூப்பரா இருக்கு. ஒயிட் வித் சாண்டல் காம்பினேஷன் அல்ட்டியா இருக்கும் மக்களே. இதெல்லாம் வந்து நானே வெளியில வந்து தாராளமா வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிருப்போம், நம்மளுக்கே தெரியும். ஸோ அதனாலதான் இங்க ரொம்ப ரஷ், செம்ம ரஷ். கீழே கூட அவ்வளவு கூட்டம் நின்னுட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டுதான் நான் உங்களுக்காக வீடியோ அப்டேட் பண்றதுக்காக போட்டுட்டு இருக்கோம். அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ரஷ்லயும் நீங்க வந்து உங்களுக்காக கொஞ்சம் எக்ஸ்டர்னும் பண்ணிருக்காங்க டைம். ஸோ ஒன் வீக் மேல இருக்கும். ஜூன் நைன்த் வரைக்கும் வந்து நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் வந்து போட்டுட்டு இருக்கோம். வாங்க, இதெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த ஆன்லைன் ஷாப்பிங்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ன்னே சொல்லலாம். அந்த காஸ்டியூம்ஸ் தான் இது. இதுவுமே வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பிளாக் வித் ஒரு டார்க் மெரூன் காம்பினேஷன்ல ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு. எவ்வளவு ஃபிளாரன்ஸா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு பாருங்க. நீங்க போட்டாலுமே கூட ஒரு ஃபங்க்ஷன் வியர் கூட போட்டு போய்க்கலாம். ஆஹ் இருநூறு ரூபான்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சூப்பர்பான குவாலிட்டிலையும் இருக்குது. அதனால கிராண்ட் லுக்லயும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபாயில் பிரிண்டட் ஐட்டம்ல கொடுத்துட்டு இருக்கோம். எடுத்து பாருங்க. ஸோ இதுலயுமே வந்து ஒரு சூப்பர்பான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், நல்ல ஒரு டார்க் பர்பிள்ல இதெல்லாம் வந்து இங்க முன்னாடியுமே போ மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்கு பாருங்களேன், சூப்பர்பா. இதுவுமே நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறதா டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் தான். வா, சூப்பர்பா இருக்குது. நல்ல வயலட் கலர்ல நைரா கட் பாத்துட்டு இருக்கோம். இதுவுமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பாருங்க, காலர் வச்ச நெக் மாடலும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. Anarkali with collar model. And வந்து ஃபுல் அண்ட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாங்காய் மாதிரி போட்டு அதுல ஃபாயில் பிரிண்டட் வச்சு நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இதுலயுமே வந்து ஏகப்பட்ட கலர்ஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதாவது பாருங்க, இது வந்து ஒரு ரேயான் மெட்டீரியல்னே சொல்லலாம். காட்டன்ஸ், ரேயான்ஸ், ஜெய்ப்பூரி காட்டன் அந்த மாதிரி மிக்ஸ்டான கலர், அதாவது கிளாத்தும் வந்து மிக்ஸ்டா நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு எது பெட்டரோ அதை நீங்க சூஸ் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். இதுலயும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வெஸ்டர்ன் குர்த்தா மாதிரி இருக்கு மக்களே. ஸோ இதுல நீங்க இந்த மாதிரி போ இந்த மாதிரி வந்து நீங்க டைப் பண்ணிக்கலாம் பின்னாடி வரைக்கும். அதுக்குமே வந்து பின்னாடி இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஸ்ட்ரக்சரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இதுவுமே போட்டு பண்ணிக்கலாம். இதுவுமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் அவைலபிளா இருக்கு. நான் சொல்லிட்டு இருக்க எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான். இதெல்லாம் அவ்வளோ ஹெவி கவுன்னே சொல்லலாம். அவ்வளோ வந்து ஒரு லென்த்தான ஒரு கவுனுமே பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. கிளாத் மெட்டீரியல் நம்மளுக்கு அவைலபிள் இல்ல. பட் இங்க வந்து ஸ்டிச்சுடே பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம பாத்துட்டு இருக்கோம். வி நெக்ல லைட் ஃபாயில் பிரிண்ட் எல்லாம் சூப்பர்பா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ அடுத்து பாருங்க, நல்ல மூவிங்கான ஒரு கலர் காம்பினேஷன் வந்து இந்த ஒயிட் வித் ப்ளூ அந்த மாதிரியானது. ஸோ இது நைரா கட்லையும் இருக்குது. அண்ட் வந்து பின்னாடி வந்து நாட் வச்சும் இருக்குது, ரெண்டு நாட் வச்சு அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எவ்வளோ எலிகண்டா இருக்கு பாத்தீங்களா, எவ்வளோ லென்த்தா இருக்குன்னு சொல்லி பாருங்க. பிளாக் வித் இந்த ஃபாயில் பிரிண்டட் அட்டகாசமான குவாலிட்டி காம்பினேஷனே சொல்லலாம். ஸோ இதோட சைஸ் எஸ். ஸோ எஸ் சைஸ்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ சில பேருக்கு சில காலேஜஸ்ல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இந்த மாதிரி ஒரு சைடு ஓப்பன் போடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது கூட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர் ஆன மாதிரியான ஒரு சுடி மெட்டீரியல் தான். அதாவது என்ன சொல்றது, இது வந்து அம்பர்லா மாடல்லையும் இருக்குது அண்ட் அனார்கலி மாடல்லையும் இருக்குது. ஸோ ஃபுல் கவர்லையும் நம்மளுக்கு இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அப்பா செம்ம கிராண்டுப்பா, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். ஹெவி கிராண்டானது தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்டட் ஒர்க் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இவ்வளவு அழகான கலர். இங்க பாருங்க, நான் ஒண்ணு மட்டும் வச்சு காட்டுறேன். சூப்பரா இருக்கு பாருங்களேன். எவ்வளவு கீழே வரைக்கும் லென்த் ஃபால் லென்த் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ இருநூறு ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்து, அவ்வளவு அழகான ஒரு ஒர்த்து. இதுவுமே அது மாதிரிதான். இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஃப்ளோ டபுள் ஃப்ளோல நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் சைஸ். இதெல்லாம் சில பீசஸ்ல ஃபோர் எக்ஸ்எல் கூட நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். வந்து பார்த்து எடுத்துட்டு போய்க்கோங்க உங்களோட சைஸ் எது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி தான் ரொம்ப டார்க் ப்ளூ. சில பேர் பிளாக் போட விருப்பம் அப்படின்னு இல்லை அப்படின்னாலும் இந்த ப்ளூலையுமே பாத்தீங்கன்னா பிளாக் மாதிரியான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா டார்க் நேவி ப்ளூ கலர்லயும் ஃபாயில் பிரிண்ட் வச்சு கியூட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர்வா இருக்கு இதெல்லாம். நம்ம ஒரு ஒயிட் வித் ப்ளூ பார்த்தோமா, இது வந்து ஒயிட் வித் கிரே காம்பினேஷன் செம்ம அல்டிமேட்டா இருக்குது. அழகா இருக்கு பாருங்க. எதுவுமே நீங்க இந்த ஆஃபர்ல எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு வாரம் ஆஃபர்னே ஆஃபர் தான். ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும் இந்த ஆஃபர். நீங்க நேரடியா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, அவ்வளவு யூனிக்கா இருக்கு அனார்கலி மாடல். நீங்க கிராண்ட் என்ன சொல்றது, ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீங்க வியர் பண்ணிக்கலாம், கிராண்டா வியர் பண்ணிக்கலாம். போட்டோம்னா அவ்வளவு நச்சுன்னு இருக்கும். பிளாக் வித் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸ் எல்லாம் போட்டு கியூட்டா இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க, ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவு இது இருக்கக்கூடியது. அதெல்லாம் வந்து நல்ல ஃபிளவர்ஸா இருக்குது. இது வந்து அனார்கலி மாடல் ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கும் பாத்தீங்களா. ஃபிஷ் கட் மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரும் இது இருக்கு. ஃபிஷ் கட் ஆன ஸ்ட்ரக்சரும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. அடுத்து இதுலயே கலர் பாருங்க, அந்த கலர்ஸ் நேவி ப்ளூல ஒண்ணு பார்த்தோம், இதுல வந்து டார்க் கிரீன்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பா அழகா இருக்குதுப்பா, சூப்பர்பா இருக்குது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு செம்ம பீசஸ் இதெல்லாம். ஸோ இந்த பீசஸ் வந்து நிறையவே வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காகவே திரும்பியுமே வந்து ரீலான்ச்ன்ற மாதிரி பண்ணியிருக்கோம். அண்ட் இதுல பாருங்க, இதுவுமே ஃபிஷ் கட் மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஆஹ் சூப்பர்பா இருக்குது. பிங்க் வித் மிரர் ஒர்க் வச்சு கான்ட்ராஸ்டோட மிரர் ஒர்க். அண்ட் இதெல்லாம் பாருங்க, இந்த ஸ்லீவ்ல சூப்பர்பான ஒரு ஸ்ட்ரக்சர். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு டிசைன் யூனிக்கா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலயுமே வந்து சைசஸ் வந்து M L X L double X L வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. அண்ட் இதுலயுமே கலர் காம்பினேஷன்ஸ், ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா, சூப்பர்வா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் நீங்க வந்து பாத்துக்கலாம்.
அடுத்து வந்து ஒரு டார்க் பர்பிள். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்க இப்ப பாத்திருப்பீங்க மக்களே, எது இல்லைன்னே சொல்ல முடியாது. அதாவது கலெக்ஷன்ஸ் மீன்ஸ் என்ன சொல்றேன், நீங்க நெக் வச்ச மாடல் ஆகட்டும், இந்த மாதிரி ஸ்லீவ் இருக்கிறது, இந்த மாதிரி அனார்கலி மாடல், அம்பர்லா மாடல், ஸ்லீவ்ல என்னென்ன டிசைன்ஸ், சீக்வன்ஸ், அதுவுமே இந்த மாதிரி பிளெயின் ஐட்டம்ஸ் அப்படின்ட்டு இந்த ஒரு ஆஃபர்ல எல்லா கலெக்ஷன்ஸுமே எல்லா ஃப்ராக்ஸ் ஐட்டம்ஸுமே இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த ஒரு வார ஆஃபரை தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. அட்டகாசமான நியூ லான்ச் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னா நாளைக்கு இன்னொரு வேற வேற டிசைன்ஸ்லாம் அந்த ரெகுலரா வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபைனலா சூப்பர்பா வந்து இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இப்படி நீங்க வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா வந்து நம்ம விஆர் ஃபேஷனை விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் இருக்க போது. இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பர்பான யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Monisha. Bye.